இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழந்தைங்களுக்கு லீவ் டைம் வந்தாலே குழந்தைங்களை எங்கடா கூட்டு போகிறது, அவங்க எங்கே போய் என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நிறையவே கன்ஃபியூஷன் இருக்கும்ல. அப்படி தாங்க எனக்குமே இருந்தது. ஆனால் நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே சேஃப் அண்ட் செக்யூர்டாக அதே நேரத்தில் அவங்க விளையாடுறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் யோசிச்சு தான் நான் கூட்டு போன இடம் தான் Avadi யில் இருக்கிற லிட்டில் பாண்டா. சென்னையிலேயே கொஞ்சம் பெருசாக குழந்தைங்க விளையாடுறதுக்கு இருக்கிற பிளே ஜோன் கூட சொல்லலாம். இதில் வந்து மூங்கில் காடுங்களை ரொம்ப பேஸாக வச்சு சூப்பரான ஒரு ஃபாரஸ்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் கலர்ஸ்லாம் போட்டுக்கிறதுனால குழந்தைங்க ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இதில் ரொம்ப சேஃபான மேட் ஃபினிஷிங் பண்ணியிருக்கிறதுனால குழந்தைங்க கீழே விழுந்தா கூட ஒன்றும் ஆகாதுங்க, ரொம்பவே சேஃபாகவும் விளையாடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்பவே நிறைய செட்லாம் வச்சிருக்காங்க. Kitchen set, beauty parlour, carpet, இந்த மாதிரி மட்டும் இல்லைங்க, swing, largest multi activity, board game, நிறைய வெரைட்டியில் 25க்கும் மேலவே கேம் வெரைட்டிஸ் இருக்குது. அதனால குழந்தைங்க ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக விளையாட ஆரம்பிப்பாங்க. நம்ம குழந்தைங்க விளையாடுறத நம்ம பக்கத்துல இருந்து பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும்ல. அதுக்குமே அவங்க அலோ பண்றாங்க, எந்த வித சார்ஜஸுமே இல்லாம ரொம்பவே வந்து அஃபோர்டபுள் பிரைஸ்ல பண்ணி தராங்க. பொதுவாகவே பேரண்ட்ஸ் என்ன பார்ப்போம்னா, குழந்தைங்க விளையாடுற இடம் சுத்தமா இருக்கா, பாதுகாப்பா இருக்கான்னு நினைப்பாங்க. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இங்கேயே நீட் அண்ட் கிளீனாக ஹைஜீனிக்காகவும் இருக்குங்க. அதனால குழந்தைங்கள தைரியமாகவே விளையாட விடலாம். இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்மளோட குழந்தைங்களோட பர்த்டேவை இந்த மாதிரி ஒரு தீம்ல ஃபாரஸ்ட்ல நடத்தணும் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டோம் அப்படின்னா அதுக்குமே அவங்க அலோ பண்றாங்க. அதுவும் குறைஞ்ச காசுல ரொம்பவே சந்தோஷமா குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்க விளையாடுறதுக்கும் ரொம்பவே ஏற்ற இடமாக கூட இருக்குங்க. என் குழந்தைங்க ரொம்பவே ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. நீங்க கூட உங்க குழந்தைங்களை எங்கேயாவது கூட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா Avadi யில் இருக்க லிட்டில் பாண்டா கூட்டு போய் என்ஜாய் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட கான்டாக்ட் நம்பர், டீடைல்ஸ், அட்ரஸ் எல்லாமே நான் கொடுக்குறேன். அதை செக் பண்ணி பார்த்துட்டு சந்தோஷமா உங்க குழந்தைங்களை என்ஜாய் பண்ணுவீங்க. Thank you, bye.